Hello dear friends and dearest enemies. இந்த வீடியோ என்னதுக்குண்டா, இதுக்கு முதல் ஒரு ரெண்டு கிழமைக்கு முதல் வந்து விதியை வந்து மதியால வெல்ல முடியுமா, அதுக்கான ஃபுல் டீட்டெயில் என்னன்ட்டு ஒரு ஷார்ட் வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த ஷார்ட் வீடியோட கடைசியில நான் சொல்லியிருந்தேன், அதுக்கான ஒரு கதை ஒன்று இருக்கு, அதை நான் உங்களுக்கு சொல்றேன். நிறைய பேர் வந்து என்னோட பர்சனலாக கேட்டிருந்துச்சு, நம்ம அந்த கதையை நீங்க அவருக்கு அப்லோட் பண்ணும்போது. ஸோ அதுக்கு தான் அந்த வீடியோ. இப்போ வாங்க வீடியோக்கு போகலாம். அதுக்கு முதல் எங்களோட சேனலுக்கு நீங்க புதுசுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணீங்கன்னா நாங்க போற வீடியோல உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இப்ப வாங்க வீடியோக்குள்ள போலாம். குறிப்பிட்ட ஒரு ராஜ்யம் ஒன்று இருக்குது. அந்த ராஜ்யத்துல இருக்கிற மன்னனுக்கு வந்து ஆண் குழந்தை ஒன்று பிறக்குது, அதாவது மன்னனுடைய மனைவிக்கு. அப்படி அந்த ஆண் குழந்தை பிறந்தோன்னா அந்த குழந்தைக்கு முதலாவது ஜாதகம் பார்க்கணும். அந்த ஜாதகத்துல போட்டிருக்குது என்னண்டா, இவர் வந்து தந்தையை கொலை செய்து தாயை திருமணம் செய்து கொள்வார் என்று போட்டிருக்குது. பாத்தீங்களா எவ்வளவு ஒரு கொடுமையானது. சோ ஓகே, அப்ப இந்த விஷயம் வந்து தெரிய வந்தோடனே என்ன செய்யணும்டா, ஒன்று இந்த குழந்தைய கொலை செய்ய சொல்லி ஒரு கொடுத்து விடணும். ஆனா அவர் வந்து அந்த குழந்தை, அதாவது பச்சிளம் பாலகனுடைய முகத்தை பார்த்துட்டு வந்து இவர் எப்படி நான் கொலை செய்யறது என்று வழிப்போக்கர்கள்ட்ட கொடுத்து விடுறார். அந்த குழந்தை நாடு கடத்தப்படுகிறது. நாடு கடத்தி இன்னொரு நாட்டுல போய் வசிக்குது. அந்த குழந்தை வளர்ந்து ஒரு பெரிய ஒரு மனிதன் ஆகிறார். அவர் வந்து அந்த மனிதன் ஆனோன்னா அவருடைய ஜாதகத்தை பார்க்க ஒரு மண்டு அந்த நாட்டுலதான் அவர் வளர்றார். அப்ப அங்க ஜாதகத்தை இவர் தனிப்பட்ட முறையில பாக்கல என்ன தெரியுதுண்டா, இவர் வந்து தந்தையை கொலை செய்து தாயை திருமணம் செய்து கொள்வார் என்று. அப்ப இவேதான் இந்த, அதாவது இப்ப தான் இருக்கிறதான் தன்னுடைய சொந்த நாடு, இவேதான் தன்னுடைய தாய் தந்தை என்ற ஒரு எண்ணம் அவருக்கு இருக்குது. ஏன்னா அவருக்கு ஆரம்பத்தில் நடந்தது தெரியாத பிறந்தோடனே நாடு கடத்தி விட்டு இன்னொரு தான் வளர்ந்தவர். சோ அவருக்கு தெரியாது அந்த யாருண்டு. அப்ப சரின்னுட்டு இவர் வந்து தன்னை நாட்டை விட்டு போகணும்னு நினைச்சு யாருக்கும் தெரியாம தப்பித்து வாரார். அப்படி வந்து கொண்டிருக்க வழியில எதிர்பாராத விதமா வந்து ஒரு ஆளை கொலை செய்யறார். கொலை செஞ்சுட்டு அந்த இன்னொரு நாட்டுக்குள்ள போறார். அந்த நாட்டுக்குள்ள போய் ஒரு போட்டி ஒன்றை கலந்து கொள்றார். அந்த போட்டி என்னண்டா, அந்த காலகட்டத்தில் எழுதப்பட்ட ஒரு கதை என்றதால ஒரு அந்த ஒரு அமானுஷ்யமான ஒரு விலங்கு ஒன்று இருக்குது. விலங்கோ அல்லது ஆவி என்னும் கூறப்படுது. அந்த அமானுஷ்யமான ஆவி அல்லது விலங்கு அதை வந்து கொலை செய்தா ராணியை திருமணம் செய்து, அதாவது ராணியை திருமணம் செய்து வைப்பதுடன் நாட்டையும் அவருக்கு கொடுக்கிற ஒரு போட்டி ஒன்று நடக்குது. அந்த போட்டியில வந்து கலந்து கொள்றார். அவ்வாறு கலந்து கொண்டு அந்த அமானுஷ்யமான ஆவியோ அல்லது விலங்கோ அதை வந்து கொலை செய்கிறார். கொலை செய்த பிறகு அவருக்கு ராஜ்யமும் வழங்கப்படுகிறது, ராணியும் திருமணம் செய்து வைக்கப்படுகிறது. அப்ப இவர் அப்படியே நல்ல வடிவா ஆட்சி செய்கிறார். ஆனா கொஞ்ச காலம் போக ராணிக்கு வந்து தெரிய வருது, இவர்தான் நான் பெற்றெடுத்த மகன் என்று. ஆனா அதை வந்து ராணி சொல்லல. அப்படியே கொஞ்ச காலங்கள் கடந்து போகுது. அப்படி போனோன்னு என்ன நடக்குதுண்டா, அவருக்கே தெரிய வருது, இதுதான் என்னுடைய சொந்த நாடு, இவர்தான் என்னுடைய அன்னை அப்படி தெரிய வருது. தெரிய வந்தோடனே இவர் என்ன செய்யறாருண்டா, ஊசியால வந்து தன்னுடைய கண்களை குத்தி குருடாகி கொண்டு அப்படியே நடந்து போகிறா. அதோட கதை முடியுது. இந்த கதை வந்து உங்களுக்கு எவ்வளவு எவ்வளவு ஒரு இதை ஏற்படுத்தி இருக்குமென்னு எனக்கு தெரியல. ஏனெண்டா இது வந்து கிரேக்க நாடக ஆசிரியரான சோபோக்லிஸ் அவர்களால் எழுதப்பட்ட ஈடிபஸ் மன்னன் நாடகம் தான் இது. அவலச்சுவை மிக்கதாக, அதாவது துன்பம் நிறைந்த ஒன்றாக காணப்படுது. இதன் கருப்பொருள் என்னென்றா, விதியையும் சாபத்தையும் மனிதர்களால யாராலையும் வெல்ல முடியாது. ஏனெண்டா ஏனென்று பார்த்தோம்னா, இப்ப வந்து இவர் பிறந்தோடனே அவருடைய ஜாதகத்தை பார்க்கணும். அதை பார்த்தோன்னே இவர் இவர் வந்து தந்தையை கொலை செய்து தாயை திருமணம் செய்து கொள்வார் என்று தெரிய வருது. அப்படி தெரிய வந்தோடனே இவரை வந்து நாடு கடத்தி விடினும். ஆனா நாடு கடத்தி விட்டாலும் விதி சுத்தி சுத்தி அடிக்கும்ன்றது இதுதான். சோ அங்க நாடு கடத்தி விட்டோம்னா விதமா அவர் வந்து அங்க பார்த்து அவர் புரிந்து கொள்ற ஒரு விதம் வந்து வேறையா இருக்குது. அப்படி புரிந்து கொண்டுட்டு இங்க வந்து அவர் விதிப்படி என்ன நடக்கணும் இருந்ததோ அதான் நடந்தது. இதுதான் அந்த கதை என்ற ஒரு சுருக்கம். ஃபுல் கதை வேணுமெண்டா நீங்கள் சர்ச் பண்ணீங்கன்னா வரும். இல்லைன்னா அந்த பிடிஎஃப் நான் டிஸ்கிரிப்ஷன்ல தாரேன், அதை நீங்க வாசிச்சு பாத்தீங்கன்னா ஓகே. இல்லை ஏதாவது அந்த அதை பின்ன வீடியோஸ் இருந்ததுன்னா அந்த லிங்கும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். ஸோ இந்த கதை வந்து உங்களுக்கு, அதாவது இது வந்து அந்த விதியை வந்து மதியால வெள்ளையிலான்றதுக்கான ஒரு இதுதான். ஏனென்றா இது வந்து இப்படி என்ற தா அதாவது தாய் தந்தையாக கருதப்படுகின்ற அந்நிய நாட்டு ஆக்களை வந்து அவைய விட்டு விலகி இருந்தா இப்படி ஒண்ணு நடக்காதன்று நடக்க போற விதிய தன்னுடைய மதியால வெல்லலாம் என்று நினைச்ச ஒருவர்கிட்ட தான் இப்படி மாறி போயிருக்குது. சோ இது உங்களுக்கு விளங்கி இருக்குமான்னு நினைக்கிறேன். இன்னொரு வீடியோல உங்களை பார்க்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கோவர்ணன். வாழ்க தமிழ், வளர்க தமிழீழம்.